சாய்ராம். பகவானின் பொற்பாத கமல்களில் எனது பணிவான நமஸ்காரங்கள். இன்று பகவான் நமக்கு காயத்ரி மந்திரம் பற்றி சொன்ன கருத்துக்களை உங்களோட, அதுவும் குறிப்பாக என்னிடம் சொன்ன கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 1985 மார்ச் மாதம் சாமி எனக்கு உபநயனம் செய்து வைத்தார் Puttaparthi யில் இன்டர்வியூ ரூமில். அப்போது மார்ச் 19 நினைக்கிறேன், அன்றைக்கி தான் எனக்கு இது பண்ணி உபநயனம் செஞ்சு வச்சார். அப்போ தான் இந்த காயத்ரி மந்திரம் பற்றி அந்த காயத்ரி மந்திரம் சொல்லி கொடுத்து, in fact word by word சொல்லி மூணு தடவை சுவாமி சொல்லி என்னை ரிப்பீட் பண்ண வச்சார். அப்புறமா அப்பாவுக்கு ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி, இது சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த த்ரெட் வர வச்சு அதுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிடிச்சி சொல்லி மூணு பேருமா அப்பா அம்மா சுவாமி மூணு பேரும் சேர்ந்து தான் எனக்கு அந்த த்ரெட் அணிவிச்சாங்க. அதை அணிவிக்கும் போது கூட சுவாமி சட்டைக்கு மேலே தான் அணிவிச்சார். அப்போ இன்ஃபேக்ட் அந்த விஷயம் வந்து இன்டர்வியூ ரூமில் அப்போ வந்து எங்கள் ஃபேமிலி ப்ளஸ் 3 பேர் சிங்கப்பூரில் வந்திருந்தாங்க. அடுத்த உள்ளே வந்து இன்னர் ரூமில் 6 பஜன் பஸ் 10 பஜன் பஸ் இருந்தாங்க, அவ்வளோதான். அப்போ என்ன சாமி வந்து சட்டையை கேட்ட வேண்டாம், ஏன்னா லேடிஸ் இருக்காங்க, லேடிஸ்னால் அம்மா சிஸ்டர் ரெண்டு பேரும் தான் லேடிஸு, ஸ்டில் சாமி சித்தர். ஸோ அது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் நீ உள்ளே போய் சட்டைக்குள்ளே மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் இந்த உபநயனம் அணிவிச்ச பிறகு சுவாமி எனக்கு இந்த காயத்ரி மந்திரம் சொல்லிக் கொடுத்தாரு. சொல்லிக் கொடுத்து என்னை திருப்பி ரிப்பீட் பண்ண வச்சார். 3 தடவை ரிப்பீட் பண்ண வச்சுட்டு மீனிங் சொன்னார். 3 உலகத்தையும் ஆளக்கூடிய கடவுள், அதுக்கு நம்ம ஒபீடியன்ஸ் செய்கிறோம் அப்படின்ற போல சொன்னார். பட் தனித்தனியாக அது ஞாபகம் இல்லை. பட் அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். இந்த காயத்ரி மந்திரம் வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நேரம் தான் சொல்லணும், அந்த நேரம் தான் சொல்லணும், இவங்க தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் சொல்லலாம் இந்த காயத்ரி மந்திரத்தை, அதுவும் எப்போதும் சொல்லணும். அதுக்கு ஒரு இது சொன்னார் சாமி, சும்மா கேஷுவலாக பேசுகிற மாதிரி சொன்னார். நீ வந்து காலையில் எழுந்த உடனே காயத்ரி மந்திரம் சொல்லு, அப்படி சொன்னேன்னா அது காயத்ரி தேவிக்கு குட் மார்னிங் சொல்கிற மாதிரி. அடுத்தது ஸ்நானம் செய்யும்போது சாண்ட் பண்ணிட்டு பண்ண, அப்படி பண்ணால் காயத்ரி தேவி உன்னுள்ளே இருக்காதனால காயத்ரி தேவிக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி. சாப்பிடும்போது சொல்லு, சாப்பிடும்போது சொன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொன்னேன்னா அது காயத்ரி தேவிக்கு அந்த சாப்பாடை நைவேத்தியம் பண்ணுற மாதிரி. அப்புறமா தமாஷா சொன்னார், நீ சாயங்காலம் இப்படி இப்படி ஊருக்கு சுற்ற போகல, அப்போ கூட சாண்ட் பண்ணிட்டே இரு. ஏன்னா இது இந்த நேரத்தில் சொல்லணும் அந்த நேரத்தில் சொல்லணும் கிடையாது. எப்போவுமே நீங்கள் அதை சேன் பண்ணிகிட்டே இருக்கணும் த்ரூ அவுட் the டே. ஏன்னா காயத்ரி தேவி உனக்கு உள்ளே இருக்கா. Therefore in all aspects she is with you, in you. அதை சுவாமி யூஸ்வலாக சொல்ல சுவாமி இன் you, அதை அன்றைக்கி எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, she is with யூன்னு. அப்போ அது சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் எனக்கு செயின் ஒன்று வரைச்சி கொடுத்தாரு. அது தவிர வந்து 400 ரூபாய் பைசா உள்ள இது இப்போ செயின் அங்கேயே வர வச்சுட்டு போட்டு, நீ இதை உன் கை உன் கூடவே இருக்கட்டும், இந்த செயின், இந்த செயின் இல்லை சாரி டாலர் தான் வர வச்சு, நான் அது டாலர் வர வச்சு பூனலே சுவாமியை கட்டி விட்டார். அப்புறம் நான் தனியாக செயின் வாங்கி போட்டுக்கிட்டேன். ஏன்னா பூனல் இருந்தால் அப்படி வெயிட்டில் இறங்கிடுதுன்னு. பட் அவனுக்கு செயினில் போட்ட அந்த ஒன்று பூனல் போட்டவர், இது எப்போ உன் கூட இருக்கட்டும், நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னாரு. இதுக்கான இது நான் அஃப்கோர்ஸ் வேறு இதில் சொல்லியிருக்கேன் நான். லேட்டஸ்ட் இது அது புரிஞ்சுது எனக்கு சுவாமி சொன்னதுக்கான அர்த்தம். பட் அதை விட இந்த காயத்ரி மந்திரம் ஏன் சுவாமி எல்லா நேரமும் சொல்லலாம் அப்படின்னு சொன்னாருங்கிறது கூட நான் பின்னாடி நாள் தான் உணர்ந்தேன். நான் ஃபிலாசபி, நான் ஆக்சுவலாக எனக்கு புனர்படம் எம்ஏ ஃபிலாசபி படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் நான் வந்து கொஞ்சம் எங்கள் லெக்சர்ஸ்லாம் கொஞ்சம் அட்டன் பண்ணேன், செமினார்ஸ்லாம். அப்போது தமிழ் சித்தர்கள் வந்து ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க. அது ஒரு தடவை சொன்னார், ஏதோ ஒரு லெக்சரில் சொன்னார். அப்போ தான் எனக்கு சுவாமி சொன்னதுக்கான காரணம் புரிஞ்சுது. அதில் தமிழ் சித்தர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். அதாவது இந்த உடம்பு தான் கோயில், அந்த உடம்புல குடிக்கொண்டிருக்கிறது தான் இறைவன், அந்த ஆன்மா, அந்த உயிர் அப்படிதான் அதான் இதுன்னு சொல்லி இந்த சித்தர் பாடல் இருக்கான் அதில் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போது இது வந்து சுவாமி சொன்ன 1985இல், பட் இதை நான் கேள்விப்பட்டது அரௌண்ட் 2000 அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இந்த லிங்க் பார்க்கும்போது எனக்கு சுவாமி இதனால தான் சொல்லியிருக்காரு, which means அன்றைக்கே சுவாமி எனக்கு இந்த போதனையை கொடுத்துருக்காரு. காயத்ரி தேவி எங்கும் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறாள் அப்படின்றத சுவாமி சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு விஷயந்தான் நான் இன்றைக்கி உங்கள் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். And thank you so much.
ॐ भूर्भुवः सुवः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवः सुवः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ।
भूर्भुवः सुवः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।